இந்த காய்ச்சலால் நமது பாவங்கள் தீருமே இந்த காய்ச்சலால் நமது பாவங்கள் தீருமே என்ற ஒரு மனிதர் ரசூல்லாயி சலாஹ் உலகம் அவட்ட வராரு ரசூல் சலலாஹி ஒரு கிராமப்புற வாசி அப்புறம் ரசூலாங்க அவட்ட பார்த்து கேட்குறாங்க உங்களுக்கு வந்து காய்ச்சல் ஏற்பட்டிருக்குதா காய்ச்சல்னால் என்னன்னு கேட்குறாரு அவர் காய்ச்சல் உங்களுக்கு தலைவலி ஏற்பட்டிருக்கிறதா தலைவலின்னா என்னென்னு கேட்குறாரு அப்புறம் ரசூலாங் வழங்கப்படுத்துறா ஹர்ரும் பைனல் ஜில் திவல்லம் அதாவது இறைச்சிக்கும் சதைக்கும் தோலுக்கும் இடையிலே போகக்கூடிய ஒரு சூடு அதான் காய்ச்சல்னாங்க ரசூல் சலாசன் சொல்றாங்க அதே தலைவலி என்று சொன்னால் அதாவது தலையில் இருக்கக்கூடிய நரம்புகளை அசைக்கக்கூடிய ஒரு சிறிய காற்று அப்படின்னு விளங்கப்படுத்துகிறாங்க அப்படி ஒரு எனக்கு ஏற்பட்டதே இல்லை என்றார் அவர் போயிடுறாரு சலான் சார் போனவர் நபித்தோர் பார்த்து சொல்றாங்க நரகவாதிகள் ஒருவரை பார்க்க வேண்டும் அவரை பார்த்துக்கங்கண்ணா நரகவாதிகள் ஒருவரை பார்க்க வேண்டும் என்றால் இவரை பார்த்துக் நான் அப்ப ரசூர் சலான் சார் ஏன் எப்படி சொன்னாங்க காய்ச்சல் வராட்டி தலவாலை வராட்டி நரகவாதி என்று அர்த்தம் இல்லை புத்தனுக்கு காய்ச்சலையும் தலைவலி என்ற சோதனையை கூட அல்லாஹால கொடுக்கலேண்டா அவனை மன்னிக்க விரும்பலேன்னு அர்த்தம் அவனை சாதாரண பாவங்கள்லேருந்து கூட மன்னிக்க விரும்பல என்று அர்த்தம் நம்மளை விரும்பாமல் நமக்கு வரக்கூடிய ஒரு முள்ளுக்குத்தல் கூட எங்களுக்கு பாவங்கள் என்ன செய்கிறது மன்னிக்கப்படுகிறது ரசோ அந்த இடத்திற்கு வருவது ஒரு ஒரு உயர்ந்த தரம் அது மருந்து எடுக்காமல் இருத்தல் அல்ல சில விஷயங்களை எங்களால் தாங்க முடியும் சில விஷயங்களை எங்களால் தாங்க முடியும் ரசூல்சலாவது சில அவர்கள் காய்ச்சலில் அவ்வளவு பெரிய காய்ச்சல் அப்ப ரசூல் சல்லாஹல்ல பார்த்து சஹாபாக்கள் கேட்கணும் அலா நது ஊல கதபீபன் டாக்டர் உங்களுக்கு கூப்பிடுவான்னு கேட்டாங்க ரசூல்லாஹி சல்லாஹ் செல்லம் சொன்னாங்க உங்கள ரெண்டு பேருக்குள்ள காய்ச்சல் எனக்கு பிரிக்குது ஒரு ஆளுக்குரிய காய்ச்சல் இல்ல ரெண்டு பேருக்குள்ள காய்ச்சல் எனக்கு இருக்கிறது டாக்டர் கூப்பிடுவான் டாக்டர் கூப்பிட வேண்டாம் ரசூல் சல்லாஹ் செல்லம் சொல்றாங்க ரெண்டு பேருக்குள்ள காய்ச்சல் ரெண்டு வாரமாக காய்ச்சல் கூப்பிட வேண்டாம் ரசூல் செஞ்சாங்க அழைக்க வேண்டாம் சொன்னார்கள் ஏழுமா நம்மளால நமக்கு வந்து நம்ம வந்து காய்ச்சலை கூட அந்த மருந்து குடிச்சிட்டு கொஞ்சம் திருப்தி ஆகிக்கிற காரணம் மூணு நாளில் போயிடும்னு ஒரு நம்பிக்கை அதே சிக்கன் குனியா மாதிரி ஒன் வந்தேன்னு வந்துடுவீங்களே அவன் அவன் நினைக்கிற எண்ணங்கள் இருக்குதுதான் எனக்கு பேத்து வரணுமா நான் என்ன அப்படி செஞ்சுட்டேன் நான் செய்யாத தான தர்மமா நான் குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டிருக்கிறேன் என்றெல்லாம் அப்படி என்றெல்லாம் இவர் செஞ்ச ஹயிரெல்லாம் பெரிய தியாகி மாதிரி தன்னையை நினச்சி அந்த ஒரு மாத காய்ச்சலுக்கு அல்லா பற்றி நினைக்கிற எண்ணங்கள் அல்லா பத்தி நினைக்கிறேன் எனவே ரிலா இருக்குது ஒரு ஒரு பெண்மணி வந்து ரசூர் செல்லாவோட செல்லாமோட சொல்கிறோம் அல்லாஹின்னு சொல்லி இன்னும் உஸ்ரா எனக்கு வந்து ஃபிட் நாட நோய் வருது வருது அதனால அதாவது குணமாக்குமா என்ன செய்ய சபர்த்தி வார்த்த ஜன்னா நீங்கள் விரும்பினால் பொறுத்துக்கொள்ளுங்கள் உங்களுக்கு சொர்க்கம் உண்டு இது என்ன நோயில பொறுக்கிறது மட்டுமல்ல இருக்கு இன்னொன்று இருக்குது அந்த நோயை எக்ஸெப்ட் பண்ணிக்கிறது அங்கீகரித்துக் கொள்வது அந்த பெண்மணி என்ன சொல்றா நான் கொள்றேன் நான் பொறுத்துக்கொள்கிறேன் இது வெறுமனே சபர் இல்ல இந்த மாதிரி நம்மளால இருக்க முடிகிறதா ஏதாவது ஒரு சோதனை தந்தால் அந்த சோதனை உங்களுக்கு செலக்ட் பண்ணுங்க யார் அல்லாஹ்ர புலாலும் நான் தருவது மட்டும் அருள் அல்ல தடுப்பதும் அருள் தான் தருவது மட்டும் அருள் அல்ல தடுப்பதும் அல்லாவுடைய அருள் தான் அந்த தடுத்ததையும் பறித்ததையும் அல்லாஹ் தான் எனக்கு செஞ்சா இதில் நான் திருப்தி அடைகிறேன் ரூலா நான் வந்து என்னது திருப்தி அடைகிறேன் என்று சொன்னால் அந்த நிலை நமக்கு வர முடிகிறதா ரசூல்லா இசலாலசில சொன்னார்கள் அஜபன் லி அம் முக்மின் வலைசத அளிக்க இல்லாலில் முக்மின் ஒரு மும்னுடைய காரியங்கள் எனக்கு ஆச்சரியம் என்றான் அந்த நிலை ஒரு மும்மீனுக்கு தவிர வேறு யாருக்கும் இல்லை என்றான் காரணம் நல்லது நடந்தாலும் அவன் அதே நிலையில் இருக்கிறான் அவனுக்கு தீயது நடந்தாலும் அவன் அதே நிலையில் இருக்கிறான் முடியுதா இது இரண்டாவது நிலை இது நமக்கு ஏற்பட்ட சோதனைகள் நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்களை எப்படி எதிர்கொள்றது செலக்ட் பண்ணிக்கிறான் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் என்ன செய்ய மாட்டான் கைவிட மாட்டான் அதனால நான் இதுல திருப்தி அடைந்து கொள்கிறேன் யார்லாம் இந்த சோதனை காலம் எனக்கு வைக்க நினைக்கிறாயோ அதன் மூலம் எனக்கு என்னென்ன தர பாவங்கள் மன்னிக்கப்படும் மன்னிக்கப்படும் இன்னும் போனால் ஆகும் அல்லாஹுத்தால் சமுதாயத்தை விரும்பிட்டாண்டா முதல் வேலை என்ன சோதனை தான் முதலாவது அல்லாஹ் கொடுக்கிறது என்ன தான் எனவே அல்லாவுடைய சோதனை எதுக்கான அடையாளம் விருப்பத்துக்கான அடையாளம் அங்கீகரிச்சோம் என்று சொன்னால் திருப்தி பட்டு கொண்ட முன்னல் இப்ராஹிம் அலை இஸ்லாம் ஹலிர் ஹலிர் ரஹ்மான் அமைப்பில் இந்த இப்ராஹிம் அலை இஸ்லாம் நண்பர் என்றா உச்சகட்ட சோதனை மகனை குர்பான் கொடுக்க சொல்ற அளவுக்கு சோதனை மனசு அதை திருப்தி அடைகிறது என்றால் அதை செய்யற அளவுக்கு ஒரு கிட்ட போறார் என்று சொன்னால் குடும்பத்தை கொண்டு போய் வெட்ட வழியில வச்சிட்டு அவர் போறார் என்று சொன்னால் அதுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு ரிலும் சபர் போதாது எவ்வளவு பெரிய ஒரு திருப்தி இருக்கணும் அந்த திருப்தி எல்லாம் எந்த சோதனையை கொடுத்தாலும் பொறுத்துக் கொள்றாரு திருப்தி அடைகிறார் பொறுத்துக் பொறுத்துக்கொள்றாரு திருப்தி அடைகிறார் அதை விரும்புகிறார் அதை பார்க்கிற என்ன அல்லாஹ் ரபுல் ஆலமின் மிகவும் நெருக்கமான ஒரு மனிதனாக அவர் என்ன செய்றார் மாட்டிக்கொள்றார் இந்த இடத்துக்கு வர முடியாமல் ஒவ்வொரு மனிதனுக்கும் வரக்கூடிய சோதனைகளும் பிரச்சனைகளும் அல்லாஹனுக்கு கொடுக்கக்கூடிய உச்சகட்ட சந்தர்ப்பம் அல்லாஹுக்கு விருப்பமானவனாக மாறுவதற்கு அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமானவனாக மாறுவதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உச்சகட்ட சந்தர்ப்பம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் திருப்தி அடைதல் பொறுக்கிறது திருப்தி அல்ல திருப்தி அடைதல் என்ன தெரியுமா அந்த சோதனையை விரும்புறது அந்த சோதனையை அங்கீகரிக்கிறது அந்த சோதனையில ஒரு சட்டிஸ்பேக்ஷன் ஒரு மனசுக்கு ஒரு அல்லாஹ் தந்த சோதனை நான் ஏற்றுக்கொண்டு போறேன் வாயால சொல்றது இல்ல உள்ளத்தால் அந்த சோதனையை விரும்புறது இறைவன் எனக்கு இந்த சோதனையை செலக்ட் பண்ணிக்கிறான் இறைவன் எனக்கு இந்த சோதனை செலக்ட் பண்ணிக்கிறான் இதுல ஏதோ ஹயிர் இருக்குது நான் இந்த சோதனையை விரும்புகிறேன் இந்த சோதனை நான் அங்கீகரிக்கிறேன் வர முடியுதா நம்மளால நம்மளால் அந்த இடத்துக்கு வர முடியுதா ரதுயல்லாக அன்பும் வரது அன் அல்லாஹ் அவர்களை பொருந்திக் அவர்களும் அல்லாவை பொருந்திக் கொண்டார்கள் இங்க என்ன வருது திருப்தி அதாவது அல்லாஹு தாலா அவர்கள் பொருந்திக் என்றால் அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதிலும் திருப்தி அடைந்தார்கள் எதை பறிச்சானோ அதிலும் திருப்தி அடைந்தார்கள் நம்ம கொடுத்ததுல திருப்தி கொடுத்ததுலேயும் ஃபுல்லா திருப்தி இல்ல அவனுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு இல்லையான்னு அப்படி இருக்கிறோம் இரண்டாவது பிரச்சனை நம்மகிட்ட பறிச்சதுல சபர் மட்டும்தான் இருக்கு எங்களுக்கு சபர் மட்டும்தான் இருக்குது அதுல திருப்தி அடையவர்கள் இருக்கிறார்களா இல்லை ஐயூப் அலி இஸ்லாம் பல ஆண்டுகளாக என்ன செய்தாரு ஒரு நோயில இருந்தார் எந்த அளவுக்கு நோயில இருந்தாரு அவரை எல்லாருமே அந்த நோயை நினைச்சு வெறுத்துட்டாங்க வெறுத்தது மட்டுமல்ல என்ன சொன்னார்கள் இவர் செஞ்ச பாவம் மாதிரி யாரும் பாவம் என்ன செஞ்சுக்க மாட்டாங்க செஞ்சிருக்க மாட்டாங்க போல வரைக்கும் அதனாலதான் அல்லா இந்த அளவுக்கு ஒரு தோல் நோய் என்ன செஞ்சுக்கிறான் அய்யூப் அலை இஸ்லாத்துக்கு கொடுத்திருக்கிறான் பல வருடங்கள் சில பொழுது நமக்கே நம்ம சந்தேகம் வருமா இல்லையா இந்த அளவுக்கு ஒரு தொடர்ந்து ஒரு நோய் இருந்தா எல்லாரும் சில பொழுதுகளை மனைவியும் வெறுக்கின்ற அளவுக்கு அந்த சோதனை என்ன செஞ்சது வளர்ந்தது ஆனா அய்யூப் அலை இஸ்லாம் துவா கேட்கவே இல்லை இந்த நோயை தீர் கண்டு துவா கேட்கவே இல்லை அல்லா துவா கேட்டிருந்தால் உடனே என்ன செஞ்சிருப்பான் கபூர் செஞ்சிருப்பான் நமக்கு காய்ச்சல் வந்தா படுற பாடு ஒரு காய்ச்சல் வந்து விட்டால்